வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் நடக்கும் அனைத்து பொருட்களும் வெறும் பொருட்கள் அல்ல. ஒவ்வொன்றும் தனி சக்தியோடும் ஆழமான தாக்கங்களோடும் கூடியவை. அந்த வகையில் தேனீ சட்டியும், அதாவது தேனடை, ஒரு ஆழமான தாந்திரிக சக்தியைக் கொண்டது. சில இடங்களில் மரங்கள், காலியிடங்கள், வீடுகளின் கூரைகள் போன்றவற்றில் தேனீகள் தங்கள் அடைகளை உருவாக்கும் போது அது வெறும் இயற்கையின் விளையாட்டில்லை. அந்த இடத்தில் ஏதோ ஒரு தெய்வீக சக்தி உறைவதை புராணங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த சக்திகள் நேர்மறையாயிருந்தாலும் சில சமயங்களில் எதிர்மறையான நிழல்களும் காற்றுகளும் அந்த இடங்களில் இருக்கலாம். அந்த சக்திகளுக்கு எதிராக நம்மை பாதுகாக்கும் ஒரு இயற்கை ஆயுதம்தான் இந்த தேனீ சட்டியில் உள்ள சக்தி. ஒரு விசித்திரமான நிகழ்வாகவே எளிமையான வீடுகளில் தானாகவே தேனீகள் வந்து சட்டி கட்டிவிட்டு போனதை பலர் பார்த்திருப்பீர்கள். ஏன் அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கின்றன? ஏன் அந்த சட்டி அங்கு மட்டும் தோன்றுகிறது? இதற்கெல்லாம் பின்னணி இருக்கிறது. அந்த இடத்தில் தந்திர சக்திகள், நம் பார்வைக்கு புலப்படாத அந்த உலகங்களின் தாக்கங்கள் இருப்பதால்தான் அந்த தேனீகள் அங்கு சட்டியை உருவாக்குகின்றன. இது சுட்டிக்காட்டும் ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், அந்த இடத்தில் எதையாவது நம்மால் புரிந்து கொள்ள இயலாத சக்திகள் நடமாடிக் கொண்டிருக்கின்றன என்பதே. இப்படி ஒரு இடத்தில் இருந்த தேனீ சட்டியின் மெழுகை நாம் சரியான முறையில் பயன்படுத்தினால் வாழ்க்கையின் பெரும் சிக்கல்களும் ஆவி தாக்கங்களும் கண்ணூட்டங்களும் மன விலகல்களும் கூட விலகும். குறிப்பாக மனம் எங்கேயும் நிலை கொள்ளாமல் வியாபாரம் போகவில்லை, வேலை செடலாகிறது என்றாலும் இதற்கெல்லாம் காரணம் ஒரு பெரிய கண்ணோ அல்லது பிசாசு தாக்கமே என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. அப்படி இருந்தால் அந்த மெழுகையை ஒரு சிறிய விளக்கில் பதினோரு நாள்கள் தொடர்ந்து ஒளிர வைக்க வேண்டும். ஒரே ஒரு முயற்சி, உங்கள் மீது இருந்த எந்த கருப்பும் நசிந்துவிடும். மனத்தில் தவிக்கும் ஆசைகள் நிறைய இருக்கலாம். அதை பூர்த்தி செய்யவும் இந்த தேனீ சட்டியின் மெழுகு உதவுகிறது. ஒரு பீப்பல மரத்தின் இலையை எடுத்துக்கொண்டு அந்த மெழுகில் ஒட்ட வைக்க வேண்டும். அதை நதியில் பதினோரு நாள்கள் தொடர்ந்து ஆற்று கொடுத்து விட்டால் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் பிரார்த்தனை, எண்ணம், ஆசை எல்லாம் நிறைவேறும். முக்கியமாக ஒவ்வொரு நாளும் அதை நீரில் போடும்போது உங்கள் ஆசையை உள்ளுரமாக உச்சரிக்க வேண்டும். இந்த செயல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆழமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று ஹிந்து புராணங்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பணம் இல்லை, கடன் தொல்லை அதிகம், செலவு மேலோங்கி வருகிறது என்ற போது ஒரு சிறிய நடைமுறை உதவியாக வரலாம். அந்த மெழுகை ஒரு சிவப்பு துணியில் கட்டி உங்கள் வீட்டில் வைத்திருக்கும் பணப்பெட்டி அல்லது செருகப் பொருள்கள் உள்ள இடத்தில் வைக்க வேண்டும். இதனால் உங்கள் வீட்டில் இருக்கும் பொருள்களில் சுபிக்கமும் செல்வ வளமும் மேம்படும். இது வெறும் நம்பிக்கை அல்ல, இது இன்றும் பலர் செய்கிற பலனளிக்கும் செயல். எதிரிகள் உங்களை வாட்டுகிறார்களா? உங்களை பாதிக்க துடிக்கிறார்களா?
அதற்கும் தீர்வு இந்த தேனீ சட்டியின் வழியே உண்டு. மெழுகுடன் கருப்பு மஞ்சளை கலந்து உங்கள் எதிரியின் பெயரை நினைத்து அதை ஒரு நீர்நிலைக்கு வழியனுப்ப வேண்டும். இதை தொடர்ந்து பதினோரு நாள் செய்தால் அந்த எதிரி உங்களைப் பற்றி கனவிலும் நினைக்க மாட்டார். அதே நேரத்தில் அந்த நபர் உங்களை பார்த்ததும் பீதியடைந்து விலகிவிடுவார். இவர் உங்கள் நண்பனாக மாற முயற்சி செய்வதே நேரிடும். இந்த அனைத்தும் வெறும் கதைகள் அல்ல. இந்து சாஸ்திரங்கள், புராணங்கள், மகான்கள் அவர்கள் அனுபவித்த உண்மைகள். இவை எளிமையான முறையில் இப்போது உங்களுக்கு கிடைக்கின்றன. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் இந்த அரிய விஷயங்களை உங்கள் நண்பர்களுடனும் பகிருங்கள். இது ஒரு பக்தியின் சேவையாக இருக்கும். எங்கள் சேனலை நீங்கள் இணைத்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய திசை திறக்கும். ஓம் நம சிவாய, ஜெய் மகாலட்சுமி என்று ஒரு முறை எழுதுங்கள். அதுவே இந்த அறிவின் வாசல். இப்போது நான் சொல்லப்போகும் முறையை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் எதிரிகளை அழிக்கலாம். கவனமாக கேளுங்கள். முதலில் மதுமக்கிளியின் சட்டியில் இருந்து பெற்ற மெழுகை எடுக்க வேண்டும். அடுத்து கருப்பு மஞ்சளை, காளி மஞ்சள் தேடிக் கொண்டு வாருங்கள். இந்த கருப்பு மஞ்சளையும் அந்த மெழுகுக்கும் நன்றாக கலந்து கொள்ளுங்கள். பிறகு உங்கள் எதிரியின் பெயரை மனதில் வைத்து அந்த கலவையை ஏதாவது ஒரு ஆற்றோ நதியோ குளத்தோ எடுத்து வந்து பதினோரு நாட்கள் தொடர்ந்து அந்த இடத்தில் வீசுங்கள். இந்த பதினோரு நாட்கள் முடிந்த பிறகு உங்கள் எதிரி உங்களை அழிக்க முயற்சிப்பதையும் உங்கள் பெயரைப் பற்றி நினைக்கும் தருணத்தையும் சந்தேகமாகவும் பயந்து ஓட ஆரம்பிப்பார். அப்படியே அவர் உங்களை பாதிப்பதற்கான முயற்சிகளை நிறுத்தி உங்களுடன் நட்பை மேம்படுத்த முயற்சிப்பார். இந்த வழிமுறைகள் இந்தியாவின் புனித புராணங்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. நாங்கள் இந்த பழமையான அறிவுகளை உங்களிடம் கொண்டு வந்துள்ளோம். ஏனெனில் நாட்டின் அனைத்து ஹிந்து சகோதரர்கள் சகோதரிகளுக்கு இது பயனுள்ளதாக அமைய வேண்டும். நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்கும்போது நாம் அதை சின்னதாகவே நினைக்கலாம். ஆனால் அதன் பின்னால் இருக்கின்ற ஆழமான அர்த்தங்களை புரியாமலே விட்டுவிடலாம். அப்படித்தான் ஒரு தேனீ சட்டியும் வெறும் தேனீகள் கட்டும் வீடு அல்ல, அது ஒரு சக்தியின் இருப்பை சுட்டிக்காட்டும் சின்னம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சில காலியான வீடுகள், எதுவும் இல்லாமல் நிரம்பிய இடங்கள், யாரும் வசிக்காத அந்த இடங்களில் கூட தேனீகள் வந்து கூரையில் சட்டி கட்டுவதை. ஏன்? அந்த இடம் வெறுமனே இல்லை. அங்கே ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறது. அது நமக்கு புலப்படாம போனாலும் அந்த தேனீகளுக்குத் தெரியும். அந்த சக்தி நல்லதா இருக்கலாம், இல்லை சில சமயங்களில் ஒரு நிழல் சக்தியும் இருக்கலாம். இந்த உண்மையை ஹிந்து புராணங்களும் ஆதரிக்கின்றன. உங்கள் வீட்டில் தேனீகள் அடிக்கடி வந்து செல்வதும் சட்டி கட்டுவதும் என்பது ஒரு அறிகுறி. அந்த இடத்தில் நெகட்டிவ் சக்திகள், கருப்பு மாயை அல்லது ஆவி தாக்கங்கள் இருக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் அதே நேரத்தில் அந்த தேனீ சட்டி நம்மை பாதுகாக்கும் ஓர் ஆயுதமாகவும் இருக்க முடியும். அதற்குள் இருக்கிற மெழுகு என்பது அற்புதமான சக்தி. அதை தகுந்த முறையில் பயன்படுத்தினால் எந்த தாக்கமும் நீங்கும்.
ஒரு உதாரணம், உங்கள் மனம் எங்கும் நிலைக்கவில்லை, வேலை சரியாக நடக்கவில்லை, வீடு, வியாபாரம் அனைத்தும் பின்னடைவாக இருக்கின்றது எனில் அந்த மெழுகை எடுத்து ஒரு விளக்கில் பதினோரு நாட்கள் ஒளிர வைக்க வேண்டும். இதனால் உங்கள் மேல் இருந்த எந்த ஒரு தீமையும் விலகும். கருப்பு மாயை, பிசாசு தாக்கம் எல்லாம் நீங்கும். யாரும் உங்களை பாதிக்க முடியாத அளவுக்கு அந்த மெழுகின் சக்தி செயல்படும். அதேபோல உங்கள் மனதில் ஏதாவது ஆசை இருக்கிறதா? நிச்சயமாக அது நிறைவேற வேண்டுமென்று விருப்பமாயிருக்கிறதா? ஒரு பீப்பல் மர இலையை எடுத்து அந்த மெழுகால் அதை ஒட்டுங்கள். அந்த இலையை பதினொன்று நாட்கள் தொடர்ந்து ஒரு ஆற்றில் வழிபடுங்கள். ஒவ்வொரு நாளும் போடும்போது உங்கள் ஆசையை மனதுக்குள் சொல்லுங்கள். பதினொன்று நாள் முடிந்ததும் உங்கள் விருப்பத்திற்கு தேவையான சக்தி உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கும். தேனீ சட்டியின் மெழுகு பணம் பற்றிய பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கிறது. நீங்கள் ஒரு சிவப்பு துணியில் அந்த மெழுகை கட்டி உங்கள் வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் உங்கள் பொருளாதார நிலைமை மேம்படும், பண வரவுகள் அதிகரிக்கும். இது வெறும் நம்பிக்கை அல்ல, பலரது அனுபவம் இதை உறுதி செய்துள்ளது. இந்த மாதிரியான அறிவுகள் சிறிய விஷயங்களை பயன்படுத்தி பெரிய மாற்றங்களை உருவாக்க முடியும் என்பதற்கான சாட்சிகள். தேனீ சட்டி வெறும் இயற்கை அமைப்பல்ல, அது தெய்வத்தின் அருளின் ஓர் வடிவம். மதுமக்கிளியின் சட்டியிலிருந்து பெற்ற மெழுகை கொண்டு நீங்கள் ஒரு பீப்பல் மரத்தின் இலையை அதில் நன்றாக அடைப்பதுதான் உங்கள் முதன்மையான செயல். அதன் பின்னர் அந்த இலைக்கு இந்த மெழுகு நன்றாக பாய்ந்து விட்டதும் பதினோரு நாட்கள் தொடர்ந்து அதை கொண்டு கண்ணீர் ஓடுகின்ற எந்த ஒரு ஆற்றிலோ நீர்த்தேக்கத்திலோ செய்து வர வேண்டும். இந்த பதினோரு நாட்கள் உங்களுடைய மனத்தில் உள்ள ஆசைகளை, உங்கள் உள்ளார்ந்த விருப்பங்களை மனதார அபிப்பிராயமாக கூறி அதை நீர் வழியாக விடுவீர்கள். இதன் மூலம் உங்கள் ஆசைகள் நிறைவேறும் என்று புராணங்கள் கூறுகின்றன. மேலும் ஆயுர்வேதத்தின்படி மதுமக்கிளியின் சட்டியில் இருந்து கிடைக்கும் தேன் பல நோய்களை குணமாக்கும் சக்தி கொண்டது. அதேபோல் இந்த மெழுகின் சக்தி உங்கள் வீட்டில் உள்ள பணவினையையும் கடன் பிரச்சனைகளையும் நீக்கும். நீங்கள் தொடர்ந்து கடனில் மூழ்கி மனசு கலங்கினால் இப்போது ஒரு லாலி நிற துணியை எடுத்து அந்த மெழுகை அதில் நன்றாக கட்டி அதை உங்கள் பணப்பெட்டியில் அல்லது ஆலமாரியில் வையுங்கள். இந்த செயல் உங்கள் வீட்டின் செல்வத்தை பெருக்கும், பண வரவை கூடும் என்று புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இவ்வாறு செய்தால் கடன் வாடாமல் உங்கள் வாழ்க்கையில் நிதி பெருகும் மற்றும் சிக்கல்கள் நீங்கும். இத்தகைய விபரங்கள், சாத்தியங்கள் யாரும் மற்ற எங்கே சொல்லாமல் நம் இந்த வீடியோவில்தான் உங்களுக்கு சொல்லப்படுகின்றன. நீங்கள் இந்த தகவலை பயனுள்ளதாக உணர்ந்தால் வீடியோவை லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலில் நீங்கள் ஹரஹர மகாதேவ் என்று எழுதி மகாலட்சுமி அருளை பெற வேண்டும். நமது சேனல் ஒரு அறக்கட்டளையாக செயல்பட்டு ஏழை மக்களுக்கு மற்றும் ஹிந்து சமயத்தின் பழமையான அறிவுகளை கொண்டு செல்ல முயல்கிறது.
அதனால் தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த அறிவுகளை பிறருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் அனைவருக்கும் பயன், உங்கள் மீது புண்ணியம் சேரும். அதனால் நம் அனைவரும் புண்ணியத்தை பகிர்ந்து கொள்ளும். கமெண்ட் பகுதியில் ஹரஹர மகாதேவ் என்று எழுதி வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். ஜெய் மகாலட்சுமி.